எல்லோருக்கும் காலை வணக்கம். 70 மணி நேரம் ஒரு வாரம் வேலை செய்ய வேண்டும். திரு நாராயணமூர்த்தி அவர்கள், இன்ஃபோசிஸ் சேர்மன், கோ ஃபவுண்டர். 90 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் ஒரு வாரத்துக்கு. அது வந்து திரு MN Subramaniam அவர்கள், L&T chairman. எவ்வளோ மணி நேரம் வேலை செய்வது என்பது முக்கியம் இல்லை, தரமான வேலை செய்ய வேண்டும். திரு Anand Mahindra, Mahindra and Mahindra chairman actually. So இவர்கள் 3 பேரும் சமீபத்தில் வெளியிட்ட இந்த வேலையை பற்றிய ஒரு சின்ன காணொளி தான் இளைஞர்கள் மத்தியில் வந்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்த காணொளி வந்து இவர்கள் சொன்ன விஷயத்துக்கு வந்து ஆதரவாகவும் சற்று எதிராகவும் பலர் பேசி வருகின்றனர். ஆக்சுவலாக இந்த 3 பேரும் பேசினது வந்து சரியா தவறா என்பது கணிப்பது அல்ல இந்த வீடியோ. அந்த அளவுக்கு திறமை நமக்கு கிடையாது. ஆக்சுவலாக இந்த 3 பேரும் இந்திய பொருளாதாரத்திற்கு வித்திட்டவர்களில் நிறைய பேர்களை வந்து இவங்க 3 பேரும் மிகவும் முக்கியமானவர்கள். இந்த 3 பேரும் ஆழ்ந்த அனுபவம் உள்ளவர்கள். இவர்கள் ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அது ஒரு யோசிக்காமல் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறதுல எனக்கு ஆணித்தரமான நம்பிக்கை உண்டு. ஸோ இவர்கள் 3 பேரும் சொன்னது வந்து சில நேரங்களில், இல்லை ஏன் பல நேரங்களில் சரியாக கூட இருக்கலாம். சிற்சில காலகட்டங்களில் சிற்சில மனிதர்களிடம் இந்த 3 பேர் சொன்னது வந்து சரி இல்லாமல் கூட இருக்கலாம் ஆக்சுவலாக. ஸோ நம்மளுடைய இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண பார்க்க போகிறோம்னாக்கா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்ன மாதிரி தாக்கம் வந்து இளைஞர்கள்ட்ட ஏற்படுத்தியிருக்கு, இளைஞர்கிட்ட உண்டான சேலஞ்ச் என்ன, இளைஞர்கள் வந்து எதிர்கொள்ளும் சவால்கள் என்ன, அவங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பட்டியலிட்டு சொல்கிறேன். நான் இந்த விஷயத்தில் வந்து இந்த வீடியோ முடியும் போது இதை நான் சொல்லப்பட்ட கருத்துக்களில் எந்த கருத்து உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறதோ அந்த கருத்தை வச்சு நீங்கள் ஒரு மாடல் டிசைன் பண்ணி, உங்களுக்கு ஒரு மாடல் டிசைன் பண்ணி நீங்கள் அதில் பின்பற்றலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 3 பேர் பேசினதில் வந்து ஒரு ரூட் காஸ் ஒன்று இருக்குது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பேசிக் ரூல் ஒன்று இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் அது என்னன்னாக்கா வேலை. இந்த 3 பேரும் சொல்கிறது வந்து வேலை செய்ய வேண்டும், ஒர்க் is more important அப்படிங்கிறது 3 பேருமே ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க. இதை வந்து நான் 100% ஒத்துக்கொள்கிறேன். 100% without any deviation, without any doubt. நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் வேலை தான். ஆக்சுவலாக நம்ம வேலை தான் நமக்கு வந்து ஒரு முழு என்ன சொல்கிறது, அட்ரஸை கொடுக்குது. நம்ம இப்போ என்னவா இருக்கோம், நம்மளுடைய ஃபேமிலி எப்படி இருக்குது, நம்மளுடைய ஃபேமிலியில் வந்து நம்ம குழந்தைகளை எவ்வாறு எஜுகேட் பண்ணி மேலே கொண்டு வந்தோம், நம்ம என்ன மாதிரி வாழ்க்கை தரத்தை உயர்த்தியிருக்கோம், நமக்கு என்ன மாதிரி ஒரு வாழ்க்கை துணைவி அல்லது துணைவன் கிடைச்சிருக்கான், நமக்கு என்ன மாதிரி லைஃப் ஸ்டைலு, இது எல்லாமே எது கொடுத்ததுனாக்க நம்மளுடைய தோற்றம் கொடுக்கவில்லை, நம்ம பிறந்த மதமோ ஜாதியோ கொடுக்கல, நம்ம அப்பா அம்மா எந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்தோமோ அது கொடுக்கல, நம்ம எந்த இடத்துல இருக்கோமோ அதுவும் கொடுக்கல. ஆனால் எது கொடுத்துருக்கு அப்படின்னு நம்மளை படிப்பு கூட கொடுக்கல டு சம் எக்ஸ்டென்ட்டு. ஆனால் எது கொடுத்துருக்குனாக்க நம்ம செய்யும் வேலை தான் இத்தனையும் நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ ஒரு வாழ்க்கையில் வந்து குடும்பம் முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்துக்கு நீங்கள் காட்டக்கூடிய அன்பு இருக்கு இல்லையா, அந்த அன்பில் வந்து முக்கியமான பகுதி, முக்கியமான ஒரு பங்கு எதுக்குனாக்க பணம். இந்த பணம் வச்சு தான் நீங்கள் எவ்வளோ அன்பானவர்கள் என்று டிசைட் பண்ண முடியும். இது யாராலையும் மறுக்க முடியாது. உங்கள் குழந்தைக்கு வந்து நல்ல எஜுகேஷன் கொடுத்தா தான் குழந்தைய உங்களை மதிக்கும். ஸோ உங்கள் ஒய்ஃபுக்கும் உங்கள் ஹஸ்பண்டுக்கும் நல்ல வாழ்க்கை தரம் கொடுத்தா தான் அவங்களே உங்களை மதிப்பாங்க. டெய்லி காலைல எந்திரிச்சு குடிசையில் நம்ம இருந்துட்டு காலைல எந்திரிச்சு I love you I love you சொன்னால் யார் நம்மளை மதிக்க போகிறா? யாரும் மதிக்க மாட்டாங்க. ஸோ வாழ்க்கையில் நம்மளை எல்லோரும் மதிப்பதற்கு ஒரே காரணம் வேலை. ஸோ இந்த மூணு பேரும் சொல்கிறது அந்த விஷயந்தான். இப்போ 70 மணி நேரமா 90 மணி நேரமா இல்லை தரமான வேலை செய்வதா? இப்போதைக்கு நம்ம என்ன பண்ண, அந்த தரமான வேலை செய்வது அப்படிங்கிறத வந்து அன்ரிட்டன் ரூலாக வச்சுக்கலாம். ஸோ நம்ம இந்த காணொலியில் வந்து வேலை செய்வது என்பது தரமான வேலையாக இருக்கணும். அந்த வேலையை செய்யும் எத்தனை மணி நேரம் வேலை செய்தால் அந்த அத்தனை மணி நேரத்தை கவனச்சிதறல்கள் இல்லாமல் அந்த வேலையை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு தான் அந்த வீடியோவை ஆரம்பிக்குது. ஸோ I assume நீங்கள் வந்து வித்தவுட் எனி இன்டரப்ஷன் நல்ல வேலை செய்வீங்க அப்படிங்கிறத அசியூம் பண்ணிக்கிறேன். ரெண்டாவது, நீங்கள் செஞ்ச வேலையை வந்து ரொம்ப தரமான வேலையாக இருக்கும், அது வந்து திரும்ப வந்து ரீடூ பண்ண தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியும் நான் அசியூம் பண்ணிக்கிறேன். இந்த ரெண்டையுமே அசம்ஷனை அதை வச்சு தான் இந்த வீடியோவை போகுது ஆக்சுவலாக. ஸோ எந்த மாதிரி மாடல் வந்து பெஸ்ட்டு, 70 மணி நேரம் பெஸ்ட்டாக 90 மணி நேரம் பெஸ்ட்டாக அப்படிங்கிற டிசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னாக்கா, நம்மள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமான மனிதர்கள். ஆக்சுவலாக நம்மளுடைய இது என்ன, பேஷன் என்ன, நம்மளுடைய பேஷனு கேரியர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், ஃபேமிலி செகண்டரி தான், கேரியர் ஃபஸ்ட் ஃபேமிலி செகண்டு, இது ஒரு குரூப்பு. இல்லை சார் எனக்கு ஃபேமிலி ஃபஸ்ட்டு கேரியர் செகண்டு, இது ஒரு குரூப்பு. மூணாவது குரூப்பு நீங்கள்லாம் கேட்கலாம், கேரியரும் ஃபேமிலியும் 50-50% அப்படி ஒரு குரூப்பே கிடையாது.
நீங்கள் வந்து எந்த ஒரு மனிதனை எடுத்தாலும் ஒன்று ஃபேமிலிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கேரியருக்கு செகண்டரி இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான். இல்லையெனில் கேரியருக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து ஃபேமிலிக்கு செகண்டரி கொடுப்பான். நான் வந்து இதுக்கு 50% சார், அதுக்கு 50%, ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சாக்கா ரெண்டுமே நம்ம பாதிக்க முடியும். ஏதாவது ஒன்றைத்தான் விரும்பி முதலாக செய்ய முடியும். ஸோ நீங்கள் கேரியர் ஃபஸ்ட்டு ஃபேமிலி செகண்டா, இல்லை ஃபேமிலி ஃபஸ்ட்டு கேரியர் செகண்டா, இது ஒரு கண்டிஷனு. ரெண்டாவது முக்கியமான கண்டிஷன் என்னன்னாக்கா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது லைஃப்பில். வந்து ஒரு சப்போர்ட் சிஸ்டம், அதாவது உங்களை தவிர உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான சப்போர்ட் சிஸ்டம் யார் யாருனாக்கா, உங்கள் அப்பா அம்மாவாக இருக்கலாம், உங்கள் மாமியார் மாமனாராக இருக்கலாம், உங்கள் கூட பிறந்தவங்களாக இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் வந்து சம்பளத்துக்கு நியமித்த உங்களை பணியாட்களாக இருக்கலாம். ஒரு நல்ல ஒரு ஆயாவாக இருக்கலாம், நல்ல வீடுக்கு வந்து வீடை தூய்மை செய்யும் பணியாளர்கள் இருக்கலாம். இதெல்லாம் பணம் கொடுத்தாக்கா இந்த அற்புதமான பணியாளர்கள் கிடைப்பாங்க. அதுக்கு ஒரு குடிப்பினை இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் சிஸ்டம் அது வந்து நமக்கு இருக்கா இல்லையா, அது வந்து முக்கியமான விஷயம். என்ன சார் இப்படி பேசுகிறீங்க, சப்போர்ட் சிஸ்டம் எல்லா இடத்துலையும் இருக்கும்போது அதுதான் தவறு. ஏன்னா வந்து இந்தியாவில் வந்து இருக்கிற சப்போர்ட் சிஸ்டமும் யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கிற சப்போர்ட் சிஸ்டமும் இல்லை வெளிநாட்டில் இருக்கிற சப்போர்ட் சிஸ்டமும் வித்தியாசம். ஸோ இந்தியாவில் எல்லாருமே பக்கத்தில் இருக்காங்க. நம்ம குழந்தைய வளர்ப்பதற்கு நாம் மட்டும் வளர்க்கணும்னு தேவையில்லை, நம்மை சூழ்ந்து இருக்க அத்தனை பேர்களும் நம்ம குழந்தைய வளர்க்கலாம். ஆனால் அமெரிக்காவில் நீங்கள் தான் உங்கள் குழந்தைய வளர்க்கணும், நீங்கள் தான் அவனுக்கு எல்லாமே பண்ணணும். அது ஒரு லைஃப் ஸ்டைல் அது. ஸோ இந்த support system is very important. So நீங்கள் யார், நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது, அதை வச்சு கொண்டு தான் அந்த வீடியோக்குள்ளேயே போக முடியும். இந்த வேலை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஆக்சுவலாக. அந்த வேலை தான் நமக்கு எல்லாமே கொடுத்துருக்கு ஆக்சுவலாக. ஸோ வந்து நான் என்ன பார்க்குறேன்னாக்கா, 2-3 ஆப்ஷன்ஸ் நான் வந்து மனசில் இருக்குது. அந்த 2-3 ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. அது எந்த ஆப்ஷனுமே கரெக்டு, எந்த ஆப்ஷனும் தவறுன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு இந்த ஆப்ஷன் கரெக்டாக இருக்கலாம், சில பேருக்கு இன்னொரு ஆப்ஷன் கரெக்டாக இருக்கலாம். ஆப்ஷன் நம்பர் 1 என்ன அப்படின்னாக்கா, ஒரு நாள் கம்பல்சரியாக WEEKLY ஆஃப், வாரத்தில் ஒரு நாள் WEEKLY ஆஃப். பாக்கி 6 நாள் இருக்குது. அந்த 6 நாளில் வந்து ஒரு நாளைக்கு 8 மணி நேர வேலை என்பது ஃபேக்ட்ரிஸ் ஆக்டு, இந்தியாவில் இருக்க ஃபேக்ட்ரிஸ் ஆக்டு 8 மணி நேர வேலை. அது வேலை ஆரம்பிப்பதற்கு முன்னாலும் ஆரம்பிப்பதற்கு பின்னாலும் சேர்ந்து ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் கூட ஒர்க் பண்ணலாம். 2 மணி நேரம் வச்சுக்கலாமே. ஸோ 8 2 10 மணி நேரம். ஸோ வாரத்திற்கு 6 நாள் வேலை செய்வது, ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை செய்வது அப்படின்னா வாரத்திற்கு 60 மணி நேரம், ஒரு நாள் WEEKLY ஆஃப். இப்போ இந்த ஆப்ஷன் எடுத்தோம்னாக்கா நாராயணமூர்த்தி சாரோட கம்பேர் பண்ணோம்னாக்கா நம்ம வந்து 60 மணி நேரம் வேலை செய்கிறோம், அவர் 70 மணி நேரம் வேலை செய்ய சொல்கிறாரு, 10 மணி நேரம் ஷார்ட்டு.
சுப்பிரமணியம் சாரோட நம்ம கம்பேர் பண்ணோம்னாக்கா அவர் 90 மணி நேரம் வேலை செய்ய சொல்கிறாரு, நம்ம வந்து 60 மணி நேரம் வேலை செய்கிறோம். ஸோ 30 மணி நேரம் ஷார்ட்டு. ஸோ இந்த 10 மணி நேரம் ஒரு இதில் ஷார்ட்டு, இன்னொருல 30 மணி நேரம் ஷார்ட்டு. ஆவரேஜாக ஒரு 20-21 மணி நேரம் ஷார்ட்டுன்னு வச்சுக்கலாமே, 21 ஹவர்ஸ் ஷார்ட்டு. இந்த 21 ஹவர்ஸை நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இதை 7ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 3 மணி நேரம் வரும். இந்த 3 மணி நேரம் வந்து எவ்ரிடே நீங்கள் ஒர்க் பண்ணணும். எங்கே ஒர்க் பண்ணணும்னா, நீங்கள் வேலை செய்யும் அலுவலகத்திலோ நீங்கள் வேலை செய்யும் ஃபேக்ட்ரியிலோ அல்ல. இந்த 3 மணி நேரமும் உங்களை நீங்கள் புதுப்பிப்பதற்காக நீங்கள் உழைக்க வேண்டும். அது என்ன சார், என்ன சார் புதுப்பிக்கிறது அப்படின்னாக்க, நீங்கள் வந்து ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய டிகிரி முடித்த 6 வருஷமாக இருக்கலாம். இன்றைய தினம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் என்ன மாதிரி புதுமை வந்து இருக்கிறது என்றது உங்களோட மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அறிவை வந்து நீங்கள் கொஞ்சம் விருத்தி செய்து கொள்ளலாம். இல்லை நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் இருந்தால் புதுசாக என்ன கோர்ஸ் படிக்கலாம், கோடிங் படிக்கலாமா, அது படிக்கலாமா, இது படிக்கலாமா, I am not a competent authority, you know very well. So உங்களை புதுப்பிப்பதற்காக, உங்களை மெருகேற்றுவதற்காக ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் 2.5லேருந்து 3 மணி நேரம் நீங்கள் செலவு பண்ணணும். இப்படி நீங்கள் வேலை செய்வது எப்படி இருக்குனாக்கா, முதல்ல வந்து 10 மணி நேரம் வேலை செய்வது வந்து உங்களுடைய பிழைப்பிற்காக. இப்போ நீங்கள் வேலை செய்கிற 2.5 மணி நேரம் வந்து உங்களுடைய வளர்ச்சிக்காக. ஸோ ரெண்டுமே உங்களுக்கு உந்துதல் கொடுக்கும். ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தம் இல்லாது ரெண்டுமே உங்களுக்கு உந்துதல் கொடுக்கும். ஸோ இப்படி நீங்கள் செட் பண்ணி வேலை செய்யலாம்ங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. இது வந்து மாடல் நம்பர் 1. மாடல் நம்பர் 2 என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யுனைடெட் ஸ்டேட்ஸ்னு வச்சுங்களேன். யுனைடெட் ஸ்டேட்ஸில் 40 மணி நேரம் தான் ஒரு வாரத்தில் வேலை. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு வாரத்தில் 40 மணி நேரம் தான் வேலை செய்யலாம். அந்த 40 மணி நேரத்திற்கு மேலே நீங்கள் ஏதாவது வேலை செய்கிறதா இருந்தால் யுனைடெட் ஸ்டேட்ஸை பொறுத்த மட்டும் it is not allowed by law. நீங்கள் வந்து ஒரு இது பண்ண முடியாது, சைடில் நம்ம ஒர்க் பண்ண முடியாது. ஈவினிங்கில் இன்னொரு இடத்துல வந்து அடிஷ்னலாக ஒரு ஜாப் பார்க்குறதா இருந்தால் யுனைடெட் ஸ்டேட்ஸில் பார்க்க முடியாது சட்டப்படி. அப்போ வந்து என்ன சார், நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் சார், யூஎஸில் படிச்சுக்கிட்டே இருக்கும்போது வேலை படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஈவினிங்கில் போய் வேலை பார்க்குறது வேறு. நீங்கள் ஒரு வேலையும் பார்த்து கொண்டு இன்னொருத்தர் சாயங்காலம் போய் திரும்ப ஒரு பார்ட் டைம் ஒர்க் மாதிரி பண்ணிங்கன்னா யூஎஸ் போன்ற கண்ட்ரியில் எப்படி அதை எடுத்துப்பாங்கனாக்க, நீங்கள் வந்து இன்னொருத்தருடைய வேலையை வந்து பறித்து கொண்டு நீங்கள் வேலை செய்கிறீர்கள். அப்போ இன்னொருத்தருக்கு கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி it is forbidden in United States. So அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 40 மணி நேரம் வேலை தான் அப்படின்னா 5 நாள், 5 இன்ட்டு 8 மணி நேரம், 5 நாள் தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம், 40 மணி நேரம். பாக்கி 2 நாள் இருக்கு இல்லையா, அந்த 2 நாள் அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னாக்க, ஒரு நாள் வந்து அவங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக. குடும்ப வளர்ச்சினா என்னது? அவன் பையனை வந்து ஒரு ஸ்விம்மிங் கிளாஸ் கூப்பிட்டு போகிறது, பையனை வந்து ஒரு பாட்டு கிளாஸ் கூப்பிட்டு போகிறது, பையனை ஒரு இது கிளாஸ் கூப்பிட்டு போகிறது. இதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, யூஎஸில் சப்போர்ட்டிங் சிஸ்டம் வந்து உங்களுக்கு கிடையாது. இந்தியாவில் இதுக்கெல்லாம் சப்போர்ட் சிஸ்டம் இருக்குது, அவங்களே பார்த்துப்பாங்க. அதனால் யூஎஸில் ஒரு நாள் வந்து ஃபேமிலிக்காக செலவு பண்ணுறாங்க, இன்னொரு நாள் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஒரு நாள் ஃபேமிலிக்காக செலவு பண்ணுறாங்க, இன்னொரு நாள் தங்களுக்காக. அன்றைய தினம் யார் யாருக்கு என்னென்ன பிடிக்குமோ வீட்டில் வீட்டு வேலை செய்யலாம், இல்லைன்னா தனக்காக வந்து ஒரு கிராஷ் ப்ரோக்ராமு, நான் சொன்ன மாதிரி வந்து ஒரு கிராஷ் ப்ரோக்ராம் ஜாயின் பண்ணி அதில் கூட செட் பண்ணிக்கலாம். ஸோ யுனைடெட் ஸ்டேட்ஸ் போல் கண்ட்ரியில் வந்து 40 மணி நேரம் தான் நீங்கள் வேலை செய்யலாம் ஒரு வாரத்தில். அதாவது 5 நாள் தான் வேலை செய்யலாம், ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 8 ஹவர்ஸ். பாக்கி வந்து part time work not allowed, because part time work is considered as taking a work of another person. So ஒரு நாள் உங்களுடைய குடும்பத்தை வளர்ச்சிக்காக, இன்னொரு நாள் உங்களோட வளர்ச்சிக்காக. இது வந்து யூஎஸ் மாடலு. இந்த ரெண்டு மாடலில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன மாடல் வேணும், நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அந்த மாடலை எடுத்துக்கலாம். யுனைடெட் ஸ்டேட்ஸில் சப்போர்ட் சிஸ்டமே நமக்கு கிடையாது. ஒரு எந்த வேலை செய்தாலும் நீங்கள் தான் செய்யணும். உங்களுக்கு வந்து காசு கொடுத்தா வேலை செய்வதற்குன்னு ஆள் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி ஆக்சுவலாக. ஸோ இந்தியா போல் கண்ட்ரியில் வந்து சப்போர்ட் சிஸ்டம் ஜாஸ்தி இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் 6 நாள் வேலை செய்யலாம். யூஎஸ் போன்ற கண்ட்ரியில் சப்போர்ட் சிஸ்டம் கம்மியாக இருக்குன்றதெல்லாம் 5 நாளுக்கு மேலே வேலை செய்ய முடியாதுங்கிறது யூஎஸில் இருக்க majority of the people will agree. இல்லை சார், இவங்க 2 பேரும் இப்படி 3 பேரும் 70 மணி நேரம் 90 மணி நேரம் சொல்கிறாங்களே சார், அது எப்படி சார் சாத்தியம் அப்படின்னாக்க, இதில் என்னன்னாக்கா நம்ம என்ன மாதிரி ஒரு ஒர்க்கில் இருக்கோமோ அதை பொறுத்து தான் இதை டிசைட் பண்ண முடியும். இதை வந்து வருஷம் பூராவே இந்த மாதிரி செய்ய முடியாது. ஒரு குறுகிய காலகட்டத்தில் ஒரு 2-3 மாதம் அப்படி கூட செய்யலாம், வேலை செய்யலாம். ஒரு 70 மணி நேரம் 80 மணி நேரம் வேலை செய்யலாம். ஆனால் வருஷம் பூரா அப்படி வேலை செய்வது என்பது ரொம்ப ரொம்ப கடினம். நம்மளுடைய உடம்பும் சோர்ந்து போகும், உடம்பை விட முக்கியமாக மனசு சோர்ந்து விடும். ஸோ வந்து 6 மணி நேரமோ 5 மணி நேரமோ நம்மளுடைய வேலைக்காக உழைப்போம். பாக்கி 1 மணி நேரத்தை நம்ம குடும்பத்துக்காக உழைப்போம், பாக்கி 1 மணி நேரம் நமக்காக உழைப்போம். இந்தியா போல் கண்ட்ரியில் 6 நாட்கள் வேலை செய்யலாம், 60 மணி நேரம் வேலை செய்யலாம். பாக்கி ஒரு நாள் வந்து நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் நம்ம உழைக்கலாம். ஆக்சுவலாக பாக்கி இருக்கிற 7 நாளுமே உங்களுக்கு டைம் இருந்தாக்க உங்களை மெருகேற்றி கொள்வதற்கும், கிராஷ் ப்ரோக்ராம் மாதிரி சொல்கிறேன்ல, அந்த மாதிரி உங்களை மெருகேற்றி கொள்வது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னாக்க இது வந்து உங்களை பின்னாடி வந்து ஒரு நல்ல வேலைக்கு போகிறதுக்கும் இருக்கிற வேலையை இன்னும் திறம்பட செய்வதற்கும் உங்களை நீங்கள் மெருகேற்றி கொள்ள வேண்டும். ஸோ இவங்க 3 பேரும் சொன்னதில் வந்து கண்டிப்பாக உண்மை இருக்கிறது. அதை நம்ம வித்தியாசமாக புரிந்து கொள்ளலாம். இது என்னுடைய மாடல், ரெண்டு மாடல் நான் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு மாடலில் எது உங்களுக்கு ஓகேயோ அது செய்யலாம். இதை விட பெஸ்ட்டு மாடல் எதாவது இருக்குன்னாக்கா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பாஸ் ஆன் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் உங்களுக்கு எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்களும் பொங்கல் வாழ்த்துக்களும் உரித்தாகுக. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா எல்லாருக்கும் பாஸ் ஆன் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்ட உங்கள் குரூப்பில் பாஸ் ஆன் பண்ணுங்கள். என்னோடய சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.